அவங்களோட ஆக்ஷன்ஸ் எனக்கு பயங்கர டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. எனக்கு அது புரியவும் இல்லை, எனக்கு பிடிக்கவும் இல்லை, என்னடா நடக்குதுங்கன்ற மாதிரி தான் எனக்கே தோணுது. இதனால சொல்ல தான் முடியும். அதுக்கு மேலே அவங்க எடுக்கிற டிசிஷன் எல்லாம் அவங்களோட own mind. Because
Riya Thiagarajan போன சீசனில் வந்து வைல்டு கார்டில் வந்தவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் நம்மளோட பலூனாக்கா, சாரிங்க நம்ம ஆரோகரா இருக்காங்கல்ல, அவங்கள இந்த சீசன் கிராண்ட் லான்ச்சில் என்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸோட கிராண்ட் லான்ச்சுக்கு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தின ஒரு முக்கியமான ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க கிராண்ட் லான்ச்சில் ஒரு விஷயத்தை ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவளுக்கு அதாவது நம்ம பலூனாக்கா சரிங்க அரோகரா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வெளியில் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி இருக்குது. அவங்களோட பேர் அப்படிங்கிறது வேற மாதிரி. இப்போ நான் எனக்கு பாருங்க, திடீர்னு அவங்க பேர் கூட எனக்கு வர மாட்டேங்குது. அந்த ஃபர்ஸ்ட் அந்த இன்ஸ்டாவில் பிரபலமான அந்த நேம் தான் நமக்கு வாயில் வருது. இந்த நேமை சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் இவ பிக் பாஸுக்கு போகிறா. ஸோ இதனால் அவளோட லைஃப் மாறும். அதாவது வெளியில் ஒரு நெகட்டிவான ஒரு இது இருக்குது அவங்க மேலே, அந்த ஒரு பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு ஆபாசமாக பார்க்குற அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை மாற்றுறதுக்காக இப்போ அவங்களோட ரியல் நேமான அந்த அரோகராங்கிற பேரை நம்ம உலகம் ஃபுல்லாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவள் பிக் பாஸுக்கு போகிறா அப்படின்னு சொல்லி சொன்ன ரியா தியாகராஜன் இருக்காங்கல்ல, அவங்க இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. பேட்டியில் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அவங்க வழக்கமாக வந்து ரிவ்யூவர்னு சொல்லிட்டு தான் போன சீசன் உள்ளே போனாங்க. அவங்க ரிவ்யூ வந்து நான் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து ரெண்டமாக ஸ்வைப் பண்ணும்போது அவங்களோட ரிவ்யூ பார்த்தா அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காரி துப்பி வச்சுருக்காங்க, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்கல. அதாவது நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் தான் வந்து நம்ம அரோரா வந்து உள்ளே அனுப்புனீங்க, அவங்கள பற்றி வந்து அவங்க பேர்லாம் நேம்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அனுப்பிவிட்டீங்க, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்பீக்கர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நான் தான் எனக்கு விருப்பப்பட்டு, அதாவது அரோரா இருக்காங்கல்ல, அரோரா விருப்பப்பட்டு அவங்க பேர் பலூன் அக்காங்கிற பேர் வந்து அரோரா அப்படிங்கிற பேராக வந்து வெளியில் வந்து மாற்றணும், நம்மளோட தப்பான ஒரு போர்ட்ரே வந்து வெளியில் வந்து நல்லெண்ணமாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க போகலையாம். இவங்களுக்கு தான் அந்த எண்ணம் இருந்துச்சான். யார்? ரியா தியாகராஜன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் தன்னோட ஃப்ரெண்டுக்கு வெளியில் இப்படி ஒரு நேம் இருக்குது, ஒரு ஆபாசமான ஒரு நேமாக இருக்குது, இது வந்து வெளியில் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுது. ஸோ இதை நல்லதாக மாற்றி அவங்களோட ரியல் நேமான அரோரா இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக வேணாங்க, அவளோட பேரை அவரோட ஐடென்டிட்டியாக மாறணும். அந்த அக்கா பலூன் அக்கா அப்படிங்கிற பேர் வந்து நார்மலாக அவங்க என்ன நேமோ அது வெளியில் தெரியணும், பிக் பாஸ் அரோரா அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன ரியா தியாகராஜன் இப்போ வந்து காரி துப்புறாங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன், இவ இப்படி இருப்பா அப்படின்னு கூட நான் நினச்சி பார்க்கல. நான் தான் ஆசைப்பட்டேன். எப்படி நான் தான் என் ஃப்ரெண்டு வந்து வெளியில் நல்ல பேராக இருக்கணும், நல்ல நேம் வந்து மாறி வரணும், அவளுக்கு வந்து ஒரு தப்பான வெளியில் ஒரு இது இருக்கு. ஏன்னா கூட இருந்து பழகவங்களுக்கு தெரியும்ல, இவ இப்படிப்பட்ட ஆள் இல்லை, வெளியில் நல்ல பொண்ணாச்சே, இவளுக்கு வெளியில இருந்து ஒரு தப்பான பேர் கிரியேட் ஆகிடுச்சு, இதை பிக் பாஸ் மூலயமா வந்து மாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துல நான் அனுப்பிவிட்டேன். பட் ஆனால் அவள் போகும்போதே என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான், நான் அதெல்லாம் இல்லை மச்சான், நான் வந்து எப்படி வேணால் ஆடுவேன், எனக்கு ஜெனூனா, எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி, எனக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க அவங்க எப்படி ஆடிட்டு இருக்காங்களோ அதை தான் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களோட ரியல் கேரக்டர் இதுதான் அப்படிங்கிறதா ரியா தியாகராஜன் சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ஆக்ஷன்ஸ் பிடிக்கல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு பிடிக்கல. ஒருவேளை ரியா நம்மளோட பலூனாக்கா வந்து என் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நான் வந்து தப்பு எடுத்து சொல்லியிருப்பேன், நீ பண்ணுறது தப்பு, ஆல்ரெடி பேர் வந்து கெட்டு போயிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடாத அப்படின்னு சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்னடா பண்ணிட்டாங்க அரோரான்னு போய் பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் பார்த்தவனுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் 10 நாள் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. வந்து அவங்க ஒரே ஒரு இடத்துல தான் வாய்ஸ் ஓப்பன் பண்ணி பேசினாங்களே, அந்த ஒரே ஒரு ப்ரோமோல மட்டும் வந்திருப்பாங்க. அந்த பிரச்சனையை வந்து உப்பு சப்பு இல்லாத ஒரு பிரச்சனை. மற்றபடி அவங்க கொடுத்த கண்டென்ட் ஃபுல்லாமே 18+ கண்டென்ட். இன்னும் சொல்லப்போனால் அரோரா வந்து நமக்கு எப்போ தெரியும்னா, காலையில் 8 மணியிலிருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் அவங்க பிக்பாஸ் வீட்டில் இருக்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்புறம் எப்படா தெரியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நைட்டு 9-10 மணிக்கு மேலே எங்கெல்லாம் 18+ கண்டென்ட், எங்கெல்லாம் டபுள் மீனிங், எங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து சஸ்பென்ஸாக அப்படி இப்படி போயிட்டு உள்ளே பண்ணாங்களே, அந்த மாதிரி விஷயங்கள் எங்கே நடக்குதோ அங்கே எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், 18+ வீடியோ மாதிரி ஒன்று இவங்க எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன்ல. அதில் கூட துஷார் விலகி விலகி போகிறாங்க. துஷார் வந்து இந்த விஷயத்தில் வந்து இன்வால்வே ஆக மாட்டான். பட் ஆனால் அவனை வம்படியாக இழுத்து அவங்ககிட்ட கண்டென்ட் கிரியேட் பண்ணி, அந்த கண்டென்ட்ங்கிறது நல்ல கண்டென்ட்டாக இல்லை, லவ் கண்டென்ட்டாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. இப்போ இதுக்கு முன்னாடி சீசன்லாம் எல்லாருமே வந்தாங்க, ஒரு மாதிரி லவ் கண்டென்ட் கொடுத்தாங்க, அது வேறு மாதிரி இருந்துச்சு. இவங்க 18+ கண்டென்ட் கொடுக்குறாங்க, பேசுறது டபுள் மீனிங்கு. உள்ள அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அது வந்து டைரெக்டாக கூப்பிடாம அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சிக்னல் கொடுத்து கூப்பிட்றாங்க. இப்படி அங்கே நடப்பாங்க. இந்த நேமை மாற்றுறதுக்காக போனாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, நமக்கு இவங்களை வந்து அரோகரா இருக்காங்கல்ல, அரோகரா தானே அவங்க பேர், ஓகே டன். அவங்கள வந்து நமக்கு எப்படி தெரியும்னா, இன்ஸ்டாவில் ரெண்டமாக பார்க்கும்போது அந்த ஏதோ பலூனாக்கா அப்படிங்கிற பேரோட தெரியும். அப்படி இருந்த ஒரு இமேஜ் அப்படிங்கிறது கூட கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. இப்போ பிக்பாஸ் போயிட்டு அந்த இமேஜை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. இப்போது உள்ளே இருக்கிற பிக்பாஸ் அரோரா வந்து நமக்கு எப்படி தெரியும், வெளியில் இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்க, ஜஸ்ட் வந்து ஒரு ஃபன்னுக்கு போகிறாங்க அப்படின்னு கூட நமக்கு கடந்து போயிடலாம். உள்ளே இருக்கவங்க இது எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா? இப்போ யூடியூபர்ஸே எல்லாருமே வந்து அது வேற மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. பொம்பளை பொறிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஓப்பனாக சொல்கிறேன், ஆம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எவ்வளோ மோசம். இதில் எனக்கு ரியாவோட இன்னொரு விஷயத்தை வந்து மாற்றுகிறது, அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. நான் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரெகுலராக ரிவ்யூ பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இதுக்கப்புறம் வந்து அவளை பற்றி நான் பேச விரும்பலை, அவளோட கண்டென்ட்டை மட்டும் நான் வந்து ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். ஒரு ரிவ்யூவர் அப்படின்னா வந்து ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க பண்ணால் தப்புன்னா தப்பு தான், சரின்னா சரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லணும். அவள் பண்ணுற தப்பு, அவள் பண்ணுறது எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டாக இருக்குது, அவள் ஆக்ஷன்ஸ் எனக்கு பிடிக்கல, அதனால் அவளை பற்றி பேச விரும்பலை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம். ரெண்டாவது, இதே ரியா தியாகராஜன் வந்து அடுத்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வதி கேமை சூப்பராக புரிஞ்சுட்டு விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது ஓகே. அவங்க ஃப்ரெண்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டோட தப்பை சுட்டி காட்டினதாக இருக்கட்டும், உண்மையாகவே பார்வதி அப்படிங்கிற வந்து பிக்பாஸ் கேமர், அந்த பிக்பாஸ் அப்படிங்கிற ஷோவுக்கு ஒர்த்தான ஒரு கேம் பிளேயர். ஸோ அதை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேத்திக்கு சபரி வந்து டிஃபெண்டரை வந்து கூப்பிட்டுருப்பான். சபரி டிஃபெண்டர் கூப்பிடும்போது அவன் நினச்சி என்ன நினச்சி கூப்பிட்டுருப்பான், ஓ நமக்கு எதிராடுறவங்கள தான் நமக்கு டிஃபெண்டராக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து செலக்ட் பண்ணி கூப்பிட்டதுனால பார்வதியை வந்து செலக்ட் பண்ணி கூப்பிட்டுருப்பான். அங்கே ஒரு ட்விஸ்ட்டு, பிக்பாஸ் என்ன சொல்கிறா, தம்பி உனக்கு எதிராக ஆடுறதில்ல, நீ ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க ஆடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் ஷாக் ஆகிடுவான் விக்கல்ஸ் விக்ரமோ பார்வதி. அவன் ஆக்சுவலாக பிளான் பண்ணது இங்கே வந்து நல்லா டிஃபெண்டர் யார் விக்கல்ஸ் விக்ரம, அந்த வீட்டில் கொஞ்சம் நல்லா டிஃபெண்டர் யார் பார்வதி, இவங்களை நான் டிஃபெண்ட் பண்ணிட்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக கூப்பிட்டவன் அவங்க தான் வந்து உன்னை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னோடனே ஷாக் ஆகிட்டான். அவங்களால தான் வந்து தோத்தான். ஸோ அந்த விஷயத்த சொல்லி பார்வதி அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி வந்து பக்காவாக பிளான் பண்ணி பண்ணாங்க. எந்த இடத்துலையும் ஃபேக்காக இல்லை, ரியலாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத ரியா தியாகராஜன் வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு ரியல் விஷயம். ஃப்ரெண்டாக இருந்தாலும் தவறுன்னா தவறு, யாராக இருந்தாலும் சரின்னா சரி. இந்த பிக்பாஸ் ஷோவில் இப்படி தான் கேம் ஆடணுமே தவிர நான் இந்த 18+ கண்டென்ட்டு டபுள் மீனிங்கில் பேசுகிறது ஒன்றுமே இல்லை. நைட்டு கூடங்க உட்காந்து துஷார் உட்காந்து எல்லாருமே கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இடையில வந்து இவங்க கேட்குறாங்க, ஏ நான் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பாய்ஸ்லாம் ஏதோ ஒரு ஃபன்னுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கே வீக்கெண்டில் VijaySethupathi சம்பவம் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், பேரை ரொம்ப ரொம்ப கெடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அவங்க சொல்கிறது வந்து நான் பக்கத்தில் தான் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்போயும் ரிவ்யூ மூலயமா சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் ரியா அவர்கள் தன்னுடைய ஃப்ரெண்டை பற்றி கேவலமாக பேசிய ஒரு சம்பவம். இன்றைக்கி என்னென்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.